Hello friends, நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், அமெரிக்காவில் வந்து இப்பொழுது வந்து 2-3 தினங்களாக வந்து கடுமையாக வந்து மழை பெய்து கொண்டிருக்குது. அப்போ வந்து 2 நாட்கள் பாடசாலைகளுக்கும் வந்து விடுமுறை விட்டுருக்கணும். அப்போ வந்து மழை இப்போ வெளியில் வந்து செமையாக பெய்து கொண்டிருக்கு. அப்போ வந்து எங்களுடைய வீட்டு தோட்டம் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரின்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நம்புகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க தோட்டத்துக்குள்ளே போகலாம்.
அடிச்சு ஊற்றி கொண்டிருக்கு பாருங்க. கீழே எல்லாம் தண்ணி தண்ணி எப்படி இருக்குன்ட்டு. அப்போ வந்து மழை பெய்கிறதால இப்பொழுது அதாவது வந்து புதன், வியாழன், வெள்ளி 3 நாளும் வந்து மழை பெய்யும் என்று சொல்லி வானிலை மையத்தால் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து இப்போ பாடசாலைகளுக்கும் வந்து விடுமுறை விட்டுருக்குறாங்க. அதாவது புதன்கிழமை மதியத்திலிருந்து வியாழன் வெள்ளி வரைக்கும் பாடசாலைகளுக்கும் விடுமுறை விட்டுருக்காங்க. அப்போ வந்து நாங்கள் பார்ப்போம் எங்களுடைய வீட்டு தோட்டம் எப்படி எல்லாம் இருக்குது, எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். அப்படியே கண்டினியூவாக பாருங்க. இங்கால பாருங்க, மழை நீர் சேகரிக்கிறதுக்காண்டி டேங்க் வச்சதானே. அப்போ டேங்க் வந்து ஃபுல்லாகிட்டுது. அப்போ வந்து தண்ணி வந்து வெளியால் ஊற்றி கொண்டு பாருங்க. இந்தியாவில் வந்து மழை கடுமையாக பெய்து கொண்டு பாருங்க. இப்பொழுது வந்து புதன்கிழமையிலேருந்து புதன், வியாழன், வெள்ளி 3 நாளும் வந்து இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என்று சொல்லி இங்கே சொல்லியிருக்கிறாங்க. நிலமெல்லாம் பாருங்க, தண்ணி எல்லாம் ஓடி அப்படியே நிலமெல்லாம் புதையுது. அப்போ இஞ்சால தோட்டம் எல்லாம் தண்ணிக்குள்ள பாருங்க. இஞ்சால வண்டி எல்லாம் நல்லா நிற்கிது. அப்போ கீழே இஞ்சால பாருங்க தண்ணி எப்படி நிற்குதுன்னு சொல்லி. இப்போ கடுமையாக மழை பெய்கிறதால வந்து ஊத்திருந்து போகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும் பயிர் கொடிகள். பாருங்க இப்போ இஞ்சால பாருங்க எப்படி தண்ணி என்று பாருங்க, தண்ணி காடாத்தான் நிற்குது. அப்போ வந்து இப்போ வந்து என்னன்னு சொன்னால் பாடசாலைகளுக்கும் வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. ஏன்னு சொன்னால் இந்த மழை காரணமாக இப்போ கடுமையாக புயலோட கூடின மழை வருமன்றதால பாடசாலைகளுக்கும் வந்து அலர்ட் பண்ணி லீவு கொடுத்துருக்காங்க. அப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு கார்டன் எல்லாம் எப்படி இருக்குது, என்றதான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் தான் நான் கதைக்கிறேன். அமெரிக்காவில் வேறு மாநிலங்களில் என்ன மாதிரி மழைகள் எல்லாம் பெய்யுதா என்ற யாராவது அமெரிக்காவிலேருந்து பார்க்குறீங்கண்டா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்தியாவில் பாருங்க, மழை பெய்து அப்படியே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. நாங்கள் அதை கொண்டு காட்டுறோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தியாவில் பாருங்க, தண்ணியில் அப்படியே மிதக்கு பாருங்க எப்படி தண்ணின்னு சொல்லி. இதுதான் எங்களுடைய வீட்டு தோட்ட காவல்காரன். அங்கால பாருங்க, கீரை வந்து அப்படியே நெத்துப்பட்டு அப்படியே சரிஞ்சு போய்க்கிறாரு பாருங்க. அதில் பாருங்க, இதில் தண்ணியை பாருங்க எப்படி தண்ணி நிற்க. பயிர் கொடியெல்லாம் அப்படியே மழை காரணமாக அப்படியே எல்லாம் தண்ணியில் கிடந்து மிதக்கி நம்ம இந்தியாவில் பாருங்க, பூசணிக்காய் பழத்துட்டு வரும், பழத்து கொண்டு வருது. இங்கே இதுலேயும் இருக்கு, இந்தியாவிலேயும் இருக்குது பூசணிக்காய். இதில் பாருங்க ஒரு பாவல்காய் இருக்குது. இது வந்து ரவுண்ட் பூசணிக்காய் தான். பாருங்க, மழை வந்து இங்கே வந்து 3 நாளைக்கு வந்து கடுமையாக மழை பெய்ய கொண்டு போட்டிருக்காங்க. அப்போ அதுதான் உங்களோட மறுக்க பகிர்ந்து கொள்வோம்னு தான் நான் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, இந்தியாவில எல்லாம் வெண்டிக்காய் எல்லாம் இருக்குது, வெட்டே இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ மழை பெய்கிறதால வந்து வெட்டலை. இந்தியாவில் பாருங்க பீர்க்கங்காய். இது நாங்கள் இந்தியாவில் புடலங்காய் பிஸ்கங்காயெல்லாம் இருக்குது பாருங்க. பிஸ்கங்காயும் வெட்டே இல்லை. இதுதான் நாங்கள் அண்டை போன அந்த கிரேப்ஸ் மாதிரி தான் இந்த பழம் இருக்கும், மஸ்கட் கிரேப்ஸ்ன்னு சொல்லி அந்த கொடி தான் இது. இந்தியாவில் பாருங்க கவுப்பி எல்லாம் அப்படியே பிஸ்கங்காய பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு அடிச்சு ஊற்றி கொண்டிருக்கு மழை. இது வந்து எங்களுடைய அத்தி மரம் தான், நல்லா வளர்ந்து அப்படியே மத்தாளிக்கு போய் நிற்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
எங்களுடைய அவரை பாருங்க, இஞ்சால எல்லாம் காயெல்லாம் அப்படியே காய்ச்சி கிடக்குது. வெட்டலைன்னு சொன்னால் மழை பெய்கிறதால வெட்ட இல்லை. இதில் பாருங்க, நல்ல காய் காய்ச்சிருக்கு. நல்ல பூவும் பிஞ்சுமா தான் இருக்கு அவரை பார்த்தீங்கன்னா. இதில் வெண்டிக்காயெல்லாம் இருக்குது, ஒன்றும் வெட்ட இல்லைன்னு சொன்னால் மழை பெய்கிறதால ஒன்றும் வெட்ட இல்லாமல் இருக்குது. பாருங்க, இஞ்சால பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு, கொக்குனாட்டியாக காய்ச்சிருக்கு அவரை. இதில் வந்து அப்பளுக்கு மேலே தான் இந்த அவரை படர்ந்திருக்கிறார். பாருங்க எப்படி காய் என்று பாருங்க. இதுதான் இந்த பூ, அவரை இந்த பூ. அப்போ பார்த்துருப்பீங்க. அப்போ மழை பெய்தோன்னு இருக்கா. அப்போ அதுதான் உங்களுடைய முறுக்க பயந்து கொள்வோம் நான் இந்த வீடியோ எடுத்தேன்னா. அப்போ வீடியோ பற்றின கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான காணொளியில் சந்திப்போம். பாய்.